கேட்டாங்க, சல்மான் என்ன சுத்துறாய்? சொன்னேன், உங்களுடைய அந்த அடையாளத்தை நான் பார்க்கணும். நபி அவங்க காட்டினாங்க. அப்பதான் சல்மான் அதை பார்த்து முத்தமிட்டு கட்டி அணைத்துட்டு அவ்வளோ வரலாறையும் சொன்னார். யா ரசூலல்லாஹ், உண்மையை தேடி நான் அஸ்ஃபஹானிலிருந்து ஷாம், ஷாம்லிருந்து நசீபியின், நசீபியிலிருந்து அம்மூரியா, மூசில், கடைசியாக இங்க வந்து அடிமையா இருக்கிறேன் நான். நபி அவங்க கேட்டாங்க, சல்மான் உன் எஜமானன்ட்ட போய் கேள், என்ன செய்யணும் உன்னை உரிமை விடுறதுக்கு? அவன் சொன்னான், உரிமை விடுறதாக இருந்தா 300 ஈச்ச மரம் நாட்டி தரணும், 40 வெள்ளி காசு தரணும். நபி அவங்க சஹாபாக்கள் சொன்னாங்க, ஈச்ச மரங்களை கொண்டு வாங்க. சஹாபாக்கள் எல்லாம் 300 ஈச்சம்பழங்களை நாட்டி கொடுத்தாங்க. நபி அவங்களுக்கு ஒரு முட்டையின் அளவு தங்கம் கிடைத்தது. அதை எடுத்து சல்மான் கொடுத்தாங்க, உன் எஜமானன்ட்ட கொடுத்துட்டு வா. ஹந்தக்குடைய யுத்தத்தின் பொழுதுதான் சல்மான் உரிமை பெற்றார். அது வரைக்கும் அடிமையாக இருந்தார் சல்மான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடே இருப்பார் சல்மான், நபியோடு இருந்தார். கடைசியாக நபியுடைய மௌத்துக்கு பிறகு சல்மான் கிந்தாவுக்கு சென்று கிந்தால கல்யாணம் முடித்தார். கல்யாணம் முடிச்சண்டு அந்த காலத்தை பெயிண்ட் இல்ல வீட்டுக்கு, வீட்டை புடவையால மூடி வைத்திருப்பாங்க. சல்மான் கேட்டார் ரலியல்லாஹு அன்ஹு, என்ன வீட்டுக்கு காய்ச்சல் பிடிச்சிருக்குதா? சொன்னாங்க, இல்ல, கல்யாணத்துக்கு டிசைன் பண்ணினோம். சொன்னார், அவைகள் அவசியம் அல்ல. சல்மான் சொன்னார், அவைகள் அவசியம் அல்ல. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்தில் சல்மானுடைய ஊர் தான் ஃபாரிஸ். சல்மானுடைய ஊர் தான் எது? ஃபாரிஸ். சொன்னே ஈரான் என்று. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க? ஃபாரிஸுக்கு எப்படி இஸ்லாத்தை சொல்றது? ஏனென்றால் ஃபாரிசுடைய மன்னன் தான் கிஸ்ரா. கிஸ்ராவுக்கு நபி அவங்க இஸ்லாமிய கடிதம் எழுதினார்கள். கிஸ்ரா கடிதத்தை பார்த்துட்டு கிழிச்சிட்டார். நபி அவங்க சொன்னாங்க, வைதா ஹலக கிஸ்ரா ஃபலா கிஸ்ரா பஅதா. கிஸ்ரா அழிந்தால் இதற்கு பிறகு கிஸ்ரா கிடையாது. அல்லாஹ் என்ன செய்தான்? கிஸ்ராவுடைய மகன் அன்வர் ஷீர் வாப்பாவை கொலை செய்தார். வாப்பா என்ன செஞ்சார்? ஹசானாவுல, கிஸ்ராவுடைய ஹசானாவுல மருந்துகள் வைக்கிற இடத்துல ஒரு நஞ்சு போத்தல்ல கிஸ்ரா எழுதி வைத்திருந்தான், இது உடலுறவுக்கு மிக பெருமதியான மருந்து அப்படின்னு எழுதி வச்சுட்டு அவன் செத்துட்டான்.
கிஸ்ராக்கு தெரியும் தன்னுடைய மகன் பெண்களோட மிக விருப்பமானவன். அந்த மருந்தை குடிக்கிறதுக்காக ஹசானாவை திறந்து மகன் மருந்தை குடிச்சார், மகனும் நாசமாயிட்டார். இந்த காலகட்டத்தில் தான் எஸ்தஜிர்துடைய காலம். கிஸ்ராவுக்கு ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹாலித் பின் வலீத் அனுப்பினாங்க, சல்மானையும் அனுப்பினாங்க. ஹாலித் பின் வலீத் என்ன செஞ்சாங்க? கிஸ்ராவுடைய தலைநகரங்கள்ல உபுல்லா என்ற தலைநகரத்தை வந்து அடைஞ்சி ஹசரத் ஹாலித் பின் வலீதோட ஹசரத் இயாத் பின் குனும் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் சேர்ந்துதான் கிஸ்ராவுக்கு இஸ்லாத்தை சொல்ல போனாங்க. உபுல்லால இருந்து ஒவ்வொரு இடமாக இஸ்லாத்தை சொல்லி ஹீரா என்ற இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க ஹாலித் பின் வலீத். இந்த நேரம் ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாயிட்டாங்க. அப்பதான் ஹாலித் பின் வலீத் ஹீராவிலிருந்து பலஸ்தீனுக்கு வர வேண்டிய சந்தர்ப்பம். உடனே என்ன செஞ்சாங்க? ஈராக்ல ஒரு மனிதரை தேடினாங்க, முசன்னா பின் ஹாரிசா. முசன்னா பின் ஹாரிசா என்ற சஹாபியை நியமிச்சாங்க ஃபாரிஸ்ல. நீங்க இருந்து இங்க இஸ்லாமிய தாவத்தை செய். முசன்னா பின் ஹாரிசா ஃபாரிஸ் நாட்டில் இஸ்லாமிய தாவத்தை முன்னெடுத்து போறாங்க. ஃபாரிஸ்ல ஆக முக்கியமானதுதான் மதாயின் என்ற தலைநகரம். மதாயின் என்ற தலைநகரம். ஹசரத் முசன்னா பின் ஹாரிசா கடைசியாக நோயாளியாகி ஆகிட்டாங்க, உடம்பெல்லாம் காயம். முசன்னா பின் ஹாரிசா காயமுற்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிலாஃபத்துக்கு வந்துட்டாங்க. யோசிக்கிறாங்க, யார் அனுப்புறது? அந்த நேரம்தான் முடிவெடுத்தாங்க ஹஸ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ். ஹஸ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் இவர் எப்படிப்பட்டவர் என்றால், இவர் ஒன்றுமே செய்ய தேவையில்லை, தக்பீர் சொன்னா போதும் சஅத் இப்னு அபி வக்காஸ் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பார். ஹஸ்ரத் முசன்னா பின் ஹாரிசா சக்கராத்ல இருக்கிறார். முசன்னா பின் ஹாரிசாவுடைய மௌத்துக்கு பிறகு முசன்னா பின் ஹாரிசாவுடைய மனைவி சல்மா பின் ஹஸ்ஃபை சஅத் இப்னு அபி வக்காஸ் கல்யாணம் முடித்தார். சஅத் இப்னு அபி வக்காஸ் போய் இறங்கிதான் காதிசியா என்ற இடம். வரலாறுகளை படித்து பாருங்க. காதிசியாவுல நின்று ஹஸ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ஒரு நடு இடத்துல இருந்து காதிசியாவுடைய போர் நடக்கிறது. 4 நாள் போர் நடந்தது. 24 மணித்தியால போர் நடந்தது காதிசியாவில். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தார். அந்த காதிசியாவுடைய யுத்தத்தை முடிச்சிட்டு சாது நபி வக்காஸ் நேர போனார்கள் மதாயின். மதாயின் என்பது 7 தலைநகரங்கள் அமைந்த இடத்துக்கு தான் மதாயின் என்கிறது. அந்த மதாயின்ல தான் அப்பொழுது இருந்த கிஸ்ராவுடைய மன்னர் எஸ்தஜிர் ஒளிச்சிருந்தார். ஹசரத் சாது நபி வக்காஸ் மதாயினை தாண்ட முடியாது. இடையில வந்தது தஜிலா நதி. தஜிலா நதியடியே நின்றாங்க. அப்ப சல்மான் அந்த படையில் இருந்தார். இந்த சல்மான் படையில் இருந்த சல்மானை பார்த்து சொன்னாங்க, சல்மான் என்ன செய்யறது? சொன்னாங்க, சல்மான் கடலுக்கு மேலால நடப்போம், தஜிலாவுக்கு மேலால் நடப்போம். முடிவெடுத்தாங்க, நடக்கிறது. ரெண்டாக படை பிரிக்கப்பட்டது. காதிசியாவிலிருந்து தஜிலா நதியில் மதாயின்ல பட போகுது. சகோதரர்களே, பார்த்தவங்களுக்கு தலைவலி பிடிச்சிட்டு, யாருடைய குதிரையும் தண்ணி உள்ளுக்கு போக இல்லை. அப்படியே மேலால போய் மதாயினுடைய கோட்டைக்குள் முஸ்லிம்கள் நுழைந்தார்கள். நுழைந்ததோடு மதாயில் இருந்த கிஸ்ராவுடைய மன்னன் எஸ்தஜிர்த் அங்கிருந்து அவன் ஓடிட்டான். அதோடு அங்குள்ள கனிமத்துகள் எடுத்தார்கள். சொல்றாங்க, அவனுடைய ஹசானாவை போய் திறந்தார்கள். சாது நபி வக்காஸ் கிட்டத்தட்ட 30 லட்சம் தீனார் பணம் இருந்தது. அவனுடைய சிம்மாசனத்தில் இருந்த கிரீடத்தை எடுத்து, காப்புகள் எடுத்து உடனே உமர் ரலியல்லாஹு அனுப்பி வச்சாங்க. இதை பாருங்க ஹலீஃபா. சாது நபி வக்காஸ் இதை முடிச்சிட்டு அடுத்த முடிவெடுத்தாங்க. எங்க போறது? நஹாவந்த். நஹாவந்த் என்பது சாதாரண இடம் அல்ல. அந்த இடத்துல சகோதரர்களே தேடி நாங்க யாரை பொறுப்பாக்குறது? பரா இப்னு மாலிக். பரா இப்னு மாலிக் என்ற ஒரு சஹாபி இருந்தார். அல்லாஹ் அவருக்கு கொடுத்த சக்தி என்ன என்றால், அவர் சத்தியம் செய்தால் நடந்துவிடும். நல்லா பாருங்க, எல்லா சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு பலத்தை கொடுத்திருந்தார். ஹஸ்ரத் முசன்னா பின் ஹாரிசா இவருடைய பலம் வேறு, ஹஸ்ரத் சாது நபி வக்காஸ் இவருடைய பலம் வேறு, ஹஸ்ரத் இயாத் பின் குனும் இவருடைய பலம் வேறு, ஹஸ்ரத் பரா இப்னு மாலிக் சத்தியம் செய்தார், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவார். அதே மாதிரி வெற்றி கிடைத்தது. ஆனால் பரா இப்னு மாலிக்குடைய நெஞ்சிலே ஹுர்முஸ் என்பவர் அம்பெய்தார். அதே இடத்துல ஷஹீதானார்கள் பரா இப்னு மாலிக். அதை முடிச்சிட்டு கடைசியாக துஸ்துர், கடைசி நிஹாவந்த், நிஹாவந்தில வைத்துதான் என்ன செய்யறது? உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒருவர் இருக்கிறார் நுஅமான் பின் முக்ரின், இவரடுங்க. நுஅமான் பின் முக்ரின் கையை தூக்கினா கபூலாய்.
சகோதரர்களே, நுஅமான் பின் முக்ரின் முன்னுக்கு வந்தார், துவா கேட்டார், யா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடு, ஆனால் எனக்கு ஷஹாதத்தை தந்திரியா அல்லாஹ். சகோதரர்களே, கடைசியா நிஹாவந்த் வெற்றி கொள்ளப்பட்டது. முழு ஃபாரிஸ், முழு ஃபாரிஸ் சின்ன நகரம் அல்ல. அந்த காலத்துடைய ஈராக், ஈரான், அசர்பைஜான் அனைத்தும் சேர்ந்ததுதான் ஃபாரிஸ். முழுதும் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சிக்கு கீழ் வந்தது. சகோதரர்களே, ஹஸ்ரத் சல்மான் தான் மதாயினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பாக இருந்தார்கள் கடைசி வரை. எவ்வளவு பெரிய ஆட்சி கையில, ஆனால் சல்மான் அரசாங்க பணத்தில் ஒரு ரூபாவும் எடுக்க மாட்டார். கைத்தொழில் செய்துதான் சாப்பிடுவார் சல்மான், கைத்தொழில் செய்வார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நியமித்தார்கள், சல்மானுக்கு மாதா மாதம் 5000 திர்கம் சம்பளம். 5000 திர்கத்தை எடுத்து சல்மான் ஃபகீர்களுக்கு கொடுத்து விடுவார். தான் சல்மான் கைத்தொழில் செய்து உழைத்து வாழ ஆரம்பித்தார். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு கடைசியாக Hijri 33ஆம் ஆண்டு அதே ஈராக்கிலே மதாயினிலே மௌத்தானார். சல்மானுடைய கபர் இப்பொழுதும் ஈராக்கிலே மதாயினிலே தான் இருக்கிறது. ஆனால் இந்த சல்மான் சும்மா மௌத்தாகவில்லை, அந்த ஃபாரிஸை உருவாக்கினார். நாங்களும் கேட்கிறது தான், நிந்தவூர், சாய்ந்தமருது, சம்மாந்துறை இவைகளெல்லாம் ஒரு காலத்தில் உலமாக்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருந்தது. உலமாக்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருந்தது. ஊரை உருவாக்கியவர்கள் உலமாக்கள். சல்மான் ஃபாரிஸை உருவாக்கி.